யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். சொஸ்தமாகவேண்டுமென்று விரும்புகிறாயா? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையில் நம்முடைய விருப்பங்கள் வலிமையாக இருந்தால் எல்லாம் நடந்துவிடும் என்று கூறிவிட முடியாது. அதே சமயம் விருப்பமும் வாஞ்சையும் வலுவாக இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. ஒரு காரியம் நம்முடைய பலத்திற்கு உட்பட்டதா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனால் அந்த காரியத்தின் மேல் நம்முடைய விருப்பத்தின் அளவும் வாஞ்சையின் அழுத்தமும் அதிகமாக இருக்க வேண்டும். பரிசுத்தத்தில் நாம் வெற்றி காண முடியுமா? தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ முடியுமா என்பது போன்ற கேள்விகளை பல நேரங்களில் எழுப்புகின்றோம். பரிசுத்தமில்லாத இந்த சமுதாயத்தில் பரிசுத்தத்தோடு வாழ்வது கடினம்தான். என்றாலும் அவைகளின்படி வாழ நமக்கு விருப்பமும் வாஞ்சையும் இருக்கின்றதா என்பதே முக்கியம். அப்படிப்பட்ட விருப்பமும் வாஞ்சையும் நம்மிடத்தில் இருந்தால் தேவன் அதை கனப்படுத்துவார். ஆம், தேவனுக்கு பிரியமான விஷயங்களில் நமக்கு உண்மையான விருப்பமும் வாஞ்சையும் இருந்தால் அது நிறைவேறத்தக்க பலத்தினை தேவன் தருவது உறுதி. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.